உத்தராகண்டின் டேராடூன் நகரை புரட்டி போட்ட மேக வெடிப்பில் சிக்கி குறைந்தது 15 பேர் உயிரிழந்தனர். மேலும் காணாமல் போன 16 பேரை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் சேதமடைந்த இடங்களை பாஜக எம்பி அனில் பலூனி நேரில் பார்வையிட்டார். அப்போது அப்பகுதியில் திடீரென பயங்கர நிலச்சரிவு ஏற்பட்டது. பாஜக எம்பி மற்றும் அதிகாரிகள் இதனால் அதிர்ச்சி அடைந்தனர். இது தொடர்பான வீடியோவை பாஜக எம்பி தனது எக்ஸ் பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். காசாவில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 65,000 கடந்துள்ளது அதிர்ச்சி அளிக்கிறது என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். காசாவில் நடக்கும் நிகழ்வுகள் எல்லாம் நெஞ்சை உருக்குகின்றன என்று கூறிய அவர், காசாவில் நடக்கும் நிகழ்வுகளை உலக நாடுகள் வேடிக்கை பார்க்கக்கூடாது என்றும் வலியுறுத்தியுள்ளார். காசாவில் குழந்தைகளின் அழுகை காட்சிகள், பட்டினி காட்சிகள் நெஞ்சை உருக்குகின்றன எனவும் முதலமைச்சர் ஸ்டாலின் கூறியுள்ளார். ஆட்சிக்கு வந்ததிலிருந்து வெற்று விளம்பரத்துக்காக அறிவிப்புகளை வெளியிட்டு 4 ஆண்டுகளாக மக்களை ஏமாற்றி வந்த திமுக அரசு தற்போது சட்டசபையில் வெளியிட்ட 256 திட்டங்களை நிறைவேற்ற சாத்தியமில்லை என்பதால் கைவிடுவதாக முடிவெடுத்துள்ள செய்தி வெளியாகியிருப்பதாக பாஜக மூத்த தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் விடுத்துள்ள பதிவில், கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளில் 10% கூட முழுமையாக நிறைவேற்றாமல் நாளொரு நாடகத்தை அரங்கேற்றிக் கொண்டிருந்த திமுக அரசின் லட்சணம் ஆட்சியின் இறுதி ஆண்டில் பல்லிழித்துக் கொண்டிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். 4.5 ஆண்டுகால திமுக ஆட்சியில் சொல்லாமல் செய்தது ஊர் ஊராக கருணாநிதியின் சிலை வைத்தது மட்டும்தான் என்றும் அண்ணாமலை கூறியுள்ளார். ஈரோடு மாவட்டம் கொடுமுடி அரசு மருத்துவமனையில் மருத்துவத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் இன்று திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அங்கிருந்த மருத்துவர்கள், பணியாளர்கள் வருகை பதிவேடு, மருந்து ஊசிகள் இருப்பு, நோயாளிகளின் வருகை, எக்ஸ்ரே பிரிவு குறித்து அமைச்சர் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் அங்கு உள்நோயாளிகளாக இருந்தவர்களிடம் முறையாக சிகிச்சை அளிக்கின்றார்களா, மருந்து ஊசிகள் வழங்கப்படுகிறதா என சிகிச்சை முறை குறித்து கேட்டறிந்தார். மேலும் அங்குள்ள சுகாதார வளாகங்கள் மற்றும் சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும், இங்கு ஏதேனும் குறைகள் இருந்தால் உடனுக்குடன் சரி செய்ய வேண்டும் என மருத்துவர்களுக்கு அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அறிவுறுத்தினார். இந்திய பங்குச்சந்தைகள் இன்று ஏற்றத்துடன் காணப்படுகின்றன. மும்பை பங்குச்சந்தையின் குறியீட்டு எண் சென்செக்ஸ் 306 புள்ளிகள் உயர்ந்து 83,000 புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. தேசிய பங்குச்சந்தையின் குறியீட்டு எண் நிப்டி 83 புள்ளிகள் உயர்ந்து 25,419 புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 87 ரூபாய் 12 காசாக உள்ளது. தங்கம் விலை இன்று கிராமுக்கு 50 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் 10,220 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. சவரனுக்கு 400 ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் 81,760 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலையும் கிராம் ஒன்றுக்கு 1 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி 141 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளி 1,41,000 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை 100 ரூபாய் 80 காசாகவும் ஒரு லிட்டர் டீசல் விலை 92 ரூபாய் 39 காசாகவும் உள்ளது.
அமேசான் காடுகள் அழிப்புக்கு எதிராக குரல் எழுப்பிய சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் 2000த்திற்கும் அதிகமானோர் மர்மமான முறையில் கொல்லப்பட்டதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. பிரேசில், பெரு, பொலிவியா உட்பட 9 நாடுகளில் பரந்து விரிந்து 70 லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பில் அமேசான் காடுகள் உள்ளன. 39,000 கோடி மரங்கள், 16,000 வகையிலான உயிரினங்கள் இங்கு உள்ளன. உலகமயமாக்கல் மற்றும் மனிதர்களின் பேராசையால் அமேசான் காடுகள் அழிக்கப்படுவதாக போராட்டங்கள் வெடித்துள்ளன. இவ்வாறு போராடும் இயற்கை ஆர்வலர்கள் மர்மமான முறையில் கொல்லப்படுவதாக லண்டனைச் சேர்ந்த குளோபல் விட்னஸ் என்ற ஆய்வு நிறுவனம் குற்றம் சாட்டியுள்ளது. 2012-24 வரையிலான 12 ஆண்டுகளில் 2253 சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் மர்மமான முறையில் கொல்லப்பட்டதாக அந்த நிறுவனம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. ஆப்கானிஸ்தானில் பெண் குழந்தைகள் அனைத்து நிலைகளிலும் கல்வி கற்க அந்நாட்டு தாலிபான் அரசு அனுமதி அளிக்க வேண்டும் என்று யுனிசெஃப் அமைப்பு கேட்டுக் கொண்டுள்ளது. இது தொடர்பாக அந்த அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் 2.2 மில்லியன் வளர் இளம் பருவ பெண்கள் இந்த ஆண்டு இறுதிக்குள் பள்ளி படிப்பை பாதியிலே நிறுத்தி வெளியேற்றப்பட உள்ளதாக தெரிவித்துள்ளது. பெண்கள் கல்வி பயில தடை விதிக்கப்பட்டுள்ளதால் அவர்களது மனநிலை தொடர்பான பிரச்சனைகள் அதிகரித்து வருவதாக அந்த அமைப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதனை தடுக்கும் வகையில் பெண்கள் கல்வி பயில்வதற்கான தடையை காலதாமதமின்றி மீட்க வேண்டும் என்றும் அனைத்து பெண் குழந்தைகளும் கல்வி கற்பதை அந்நாட்டு அரசு உறுதி செய்ய வேண்டும் என்றும் அந்த அறிக்கை மேலும் கூறுகிறது.